கோவையின் 10 தொகுதியும் அதிமுக பாஜகவுக்கு தான். வெளியான பரபரப்பு கருத்து கணிப்பு. அமைச்சர் பதவியை பறிகொடுத்தாலும் செந்தில் பாலாஜிக்கு மேற்கு மண்டல பொறுப்பாளர் என்கிற பவர்ஃபுல்லான பதவியை திமுக தலைமை கொடுத்துள்ளது. ஏற்கனவே கோவை, கரூர் மாவட்டங்கள் அவரின் கண்ட்ரோலில் இருந்த நிலையில் தற்பொழுது திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களின் 30க்கும் மேற்பட்ட தொகுதிகள் செந்தில் பாலாஜியின் பொறுப்பில் விடப்பட்டுள்ளன. அமைச்சராக தன்னுடைய கடைசி நாள், அதாவது ஏப்ரல் 27ஆம் தேதி கோவையில்தான் இருந்தார் செந்தில் பாலாஜி. அப்போது கோவையிலிருந்து புறப்பட்ட அவர் மே 22ஆம் தேதி அதே கோவைக்கு மேற்கு மண்டல பொறுப்பாளராக வருகை புரிந்தார். கோவை மாவட்டத்தில் உள்ள 10 தொகுதிகளை சேர்ந்த திமுக மாவட்ட செயலாளர்கள், நகர செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், பேரூர் செயலாளர்கள் மற்றும் மாநில பொறுப்பில் இருப்பவர்களிடம் ரகசிய ஆலோசனை நடத்தியுள்ளார் செந்தில் பாலாஜி என்று கூறப்படுகிறது. பலதரப்பட்ட ஆலோசனைகள் கூட்டம் அடிக்கடி செந்தில் பாலாஜியின் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டே இருந்தது. காலை கோவை திமுக வடக்கு மாவட்டம், மதியம் கோவை திமுக தெற்கு மாவட்டம், மாலை கோவை மாநகர் மாவட்டம் என்று அந்தந்த மாவட்டத்திற்கு உட்பட்ட ஒவ்வொரு தொகுதிக்கும் தனித்தனியாக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றுள்ளது. கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை கடந்த 25 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெறும் சட்டமன்ற தேர்தல்களில் திமுக தொடர்ந்து தோல்வியை சந்தித்து வருகிறது. கோவை மாவட்டத்தில் உள்ள 10 தொகுதிகளில் 2001 சட்டமன்ற தேர்தலில் 0, 2006 சட்டமன்ற தேர்தலில் 2 தொகுதிகள், 2011 சட்டமன்ற தேர்தலில் 0, 2016 சட்டமன்ற தேர்தலில் 1 தொகுதி, 2021 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் 0 என்று திமுக தொடர் தோல்விகளை சந்தித்து வருகிறது. மேலும் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகியிருப்பது மற்ற மாவட்டங்களில் எப்படி இருந்தாலும் கோவை உள்ளிட்ட கொங்கு பகுதியில் அது பலமான கூட்டணியாகவே பார்க்கப்படுகிறது. இங்கு அதிமுக பாஜக இரண்டுமே சற்று வலுவாக தான் உள்ளது. இந்நிலையில் செந்தில் பாலாஜி 10 தொகுதிகளிலும் ஒரு ரகசிய சர்வே எடுத்துள்ளார் என்றும் அதில் திமுகவிற்கு சாதகமாக எந்த தொகுதியும் இல்லை என்ற அதிர்ச்சி ரிப்போர்ட் அவருக்கு கிடைத்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் தொகுதி வாரியான ஆலோசனை கூட்டத்தில் பேசிய செந்தில் பாலாஜி மிகவும் கராராக சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளில் நிறைய வித்தியாசம் உள்ளது. சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை கடந்த காலங்களில் கோவை நமக்கு சாதகமாக இருந்ததில்லை.
இந்த முறை இங்கு எப்படியாவது வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்று கூறியிருப்பதாக சொல்லப்படுகிறது. கடந்த கால தோல்விகளுக்கு நம்மிடம் உள்ள உட்கட்சி பூசல்தான் முக்கிய காரணம் என்றும், இந்த முறை உங்களின் தனிப்பட்ட ஈகோவிற்கு எல்லாம் இங்கு இடமில்லை என்றும், அதையெல்லாம் அகற்றிவிட்டு மக்களை சந்தித்து பணியாற்ற தொடங்குங்கள் என்றும் மிகவும் கராராக கூறியிருக்கிறார் செந்தில் பாலாஜி. சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் விதமாக விரைவில் நகர, ஒன்றிய, பேரூர், பகுதி கழகங்கள் பிரிக்கப்பட உள்ளன என்றும் சொல்லப்படுகிறது. உங்களுக்கு யாரை பிடித்தாலும் பிடிக்கவில்லை என்றாலும் எதையெல்லாம் ஓரம் வைத்துவிட்டு புகார் வராமல் பணியாற்ற வேண்டும். புகார் வந்தால் யாராக இருந்தாலும் நீக்கப்படுவார்கள் என்றும், அது மாவட்ட செயலாளர்களாகவே இருந்தாலும் சரி, நான் சரியாக வேலை செய்யவில்லை என்றாலும் கட்சி வேடிக்கை பார்க்காது என்று கூறியிருக்கிறார். தலைமையாக முடிவெடுத்து சில மாற்றங்களை செய்ய உள்ளது, உங்கள் பூத்திற்கு நீங்கள்தான் பொறுப்பு என்றும் கூறியிருக்கிறார். மேலும் தொகுதி வாரியாக உள்ள பிரச்சனைகளையும் செந்தில் பாலாஜி கூறியிருக்கிறார். அதிமுக முன்னாள் அமைச்சர் SP வேலுமணியின் தொண்டாமுத்தூர் தொகுதி குறித்து செந்தில் பாலாஜி பேசும்போது, தொண்டாமுத்தூரில் தொடர்ந்து சரிவை சந்தித்து வருகிறோம். அங்கு யார் யார் அதிமுகவினருடன் கைகோர்த்து செயல்பட்டனர் என்ற பட்டியல் உள்ளது என்றும் கூறியிருக்கிறார். அதேபோல சூலூர் தொகுதியிலும் கட்சி மிகவும் பலவீனமாக உள்ளது என்றும், அங்கு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று 10 தொகுதிகளிலும் உள்ள பிரச்சனைகளை எல்லாம் ஒவ்வொரு ஆலோசனை கூட்டத்திலும் சொல்லி வருகிறார் செந்தில் பாலாஜி.